ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறத பாரு. ம் இந்த மிக்சருக்கு வச்சா அப்படி போட்டி போட்டு வந்துடுவாளுங்க. ம் அம்லோ அம்லோ போட்டி போட்டு சாவதை பார்த்தீங்களா? ம் வெய் என்ன அடி இருக்கு அந்த மிக்சரில் ரெண்டு பேருக்கும்? ஆ, நீ முந்தியா நான் முந்தியா, யார் தட்டை காலி பண்ணுறது முன்னாடி? ம் டாட்டா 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 சத்தத்தை பாரு. ம் மொட்டக்கு மொட்டக்கு மொட்டக்குன்னு. ம் தங்கங்களா, இவ ஒரு தீ டிஃபன் தான் சாப்பிடுவா. ஒரு தீ டிஃபன் பிரியர், ஒரு தீ சாப்பாட்டு பிரியர். ஆனால் ரெண்டு பேருக்குமே மிக்சரு ஸ்நாக்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ஸ்நாக்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். இதில் ஒரு ஒன்று வந்து டீ டிஃபனை தவிர சாப்பாடு சாப்பிடவே சாப்பிடாது. இன்னொன்று சாப்பாடுனா ரொம்ப பிடிக்கும், டிஃபன் பக்கம் போகவே போகாது. ஆனால் என்ன, சாப்பாட்டு பிரியர் வந்து டிஃபன் பிரியருக்கு முன்னாடி வச்சுட்டா பொறாம பிடிச்ச ஒரு சாப்பாட்டு பிரியர். டிஃபன் பிரியருக்கு தட்டு தோசையெல்லாம் தூக்கி அந்தான தூக்கி போட்டு போயிடுவா, எனக்கு என்ன நீ சாப்பாடு வைக்கலையாங்கிற மாதிரி. ரெண்டும் பயங்கர ரவுடி. டிஃபன் பிரியர் அமைதியானால சாப்பாடு பிரியர் தான் வெள்ளி.